அதான் திரு ஈங்கோய்மலை. மலையோட கோவிலோட பின்புறத்தில் இருக்கும். இப்போது இந்த கோயிலோட பின்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மொத்தம் வந்து எட்நூற்றம்பது படி இருக்குது கீழேருந்து மேலே ஏறி வர்றதுக்கு. ஆனால் இந்த பாதை பக்கத்தில், அதாவது இப்போ நாங்கள் உட்காந்துருக்க அந்த இடத்தோட கோயில் மதில், கோயிலோட மதில் சுவர், மயில் மதில் சுவரோட பின்புறத்தில் தான் நாங்கள் இருக்கோம். ஏன்னா இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணி மண்டலா பூஜை நாற்பத்தெட்டு நாட்கள் நடந்து முடிஞ்சுது. ஸோ அதனால் பின்புறமாக வந்து கிரிவலம் மாதிரி வந்தோம். இதுதான் இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு உண்டான ஆக்சஸ் பாயிண்ட். அதாவது நடக்க முடியாதவங்க இல்லை அரசாங்க உயர் பதவியில் இருக்கிறவங்க இந்த மலைக்கு வர மாதிரி இருந்தால் இந்த பாதை இப்போ தான் போட்டிருக்காங்க அப்படின்னு கீழே இருக்கிறவங்க, கடையில் இருக்கிறவங்கலாம் தேங்காய் பழம் விற்கிறவங்க சொன்னாங்க. ஆனால் ரொம்ப சீரும் சிறப்புமாக இந்த கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கோயிலோட பின்புறம் இது. நடை இன்னும் திறக்கலை, அதனால் நாங்கள் பின்னாடி வந்து கிரிவலம் வந்துட்டுருக்கோம். இந்த கோவிலுக்கு பின்புறத்தில் பார்த்திங்கன்னா தலைமலை இருக்குது. நாமக்கல் மாவட்டம் பெருமாள் மலைன்னு சொல்லுவாங்க, தலைமலை. அது வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை, இந்த ஆப்போசிட்டில் இருக்கிறது. அண்ட் then அது திருச்சி துறையூர் பச்சை மலை. ஸோ இந்த கோவிலை சுற்றிலுமே நிறைய மலைகள் தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. இது ரொம்ப நல்ல ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இந்த மலையில் இன்றைக்கி ஃபுல்லாக காலையிலிருந்து மூன்று சிவன் கோயிலை பார்த்துருக்கோம். எந்தெந்த கோயில் அப்படின்னா, குளித்தலையில் இருக்கக்கூடிய கடம்பவனேஸ்வரர் கோவில், குளித்தலையில் இருக்கக்கூடிய கடம்பவனேஸ்வரர் கோயில் பார்த்தோம். அடுத்து வந்து ஐயர்மலை, அந்த ஊரோட பேரே ஊரோட பேரே ஐயர்மலை. அங்கே ரத்தனகிரீஸ்வரர் சிவபெருமான். அதுக்கப்புறம் இங்கே வந்து திரு ஈங்கோய்மலை. அது என்ன திரு ஈங்கோய்மலைனா, மாணிக்க வாசக பெருமான் இந்த கோயிலை பற்றி பாடல் எழுதியிருக்காங்க, திருநாவுக்கரசர் எழுதியிருக்காங்க, அப்பர் சுவாமிகள் எழுதியிருக்காங்க. அந்த வரிசையில் இந்த கோயிலோட தல வரலாறு என்ன அப்படின்னா, திரு ஈங்கோய்மலை அப்படின்னா அகத்திய மாமுனி சிவபெருமானை பார்க்கறதுக்காக தரிசனம் பண்ணுவதற்காக இங்கே வந்திருக்காங்க. ஆனால் அப்போ நடை சாத்திட்டாங்க. ஸோ நடை சாத்தினதுனால அந்த சுவாமி தரிசனத்துக்கு அலோ பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க வருத்தப்பட்டு சிவபெருமானை நினச்சி தவம் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல, இந்த மலை மீது. அப்போ உடனே இறைவன் காட்சி கொடுத்து, நீ எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய, அதான் காவிரி ஆறு, அந்த காவிரி ஆறுல போய் நீ குளிச்சுட்டு வா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க சிவபெருமான். அசரீரியா இறைவனோட கட்டளைக்கு இணங்க அகத்திய மாமுனி போய் குளிச்சுட்டு எந்திரிக்கும் போது ஈயா மாறிட்டாங்க. இருந்தாலும் வந்து சொன்னது என்னன்னா, நீ இந்த கோவிலோட துவாரத்துல வழியா என்னை வந்து தரிசனம் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அகத்திய மாமுனி சிவபெருமானோட ஆணைக்கு இணங்க காவிரியில் இறங்கி குளித்ததுனால அட்டமா சித்துகள் கை கொடுக்கும் அப்படின்றது இது ஒரு உதாரணம். ரெண்டாவது, அகத்திய மாமுனிக்கு அனைத்து சித்துகளும் தெரியும் அப்படின்றது ரெண்டாவது விதி. மூன்றாவது விதி, பொதுவாக கோவிலில் நட சாத்திட்டா மக்கள் யாரும் நம்மளோட விருப்பத்திற்கு இணங்க கோயிலை வந்து திரும்ப திரும்ப திறக்கிறது பாவமான செயல், ஆகம விதிக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது. இது எல்லாமே இந்த தல வரலாறுல தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ கோயிலை சுற்றி வந்தாச்சு. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ் மக்கள்
நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம் மக்களே. நம்ம சன்னிதானத்தை ஓப்பன் பண்ணல, பெரிய கேட்டு பூட்டு இருக்கு பாருங்க, ஓப்பன் பண்ணல. இன்னைக்கு கேட்டோம், ஐயரும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால நாங்கள் என்ன பண்ண போறோம், இங்கேருந்து கிளம்ப போறோம். இதுக்கு மேலே நட வந்து திறக்க மாட்டாங்க. இன்னொரு நாள் நான் வந்து engoimalai கண்டிப்பாக வருவேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உள்ள உள்ள ஈங்குயநாதரை காமிக்கிறேன். ஆனால் வந்து நம்ம இந்த இடத்துக்கு, இந்த தலத்துக்கு, இந்த மலையேறி வந்ததே வந்து நம்ம வந்து நிறைவு செஞ்ச மாதிரி தான். இன்னைக்கு வந்து நம்ம மூன்று தலங்கள் பார்த்துருக்கோம். மூன்று தலங்களையும் ஒரே நாள்ல அகத்தியர் சொன்னபடி போய் வணங்கினா நல்லது நடக்கும்.
ஆருயிர் நண்பர் பெர்செப்ஷன் சிக்ஸ்டி ஃபைவ் யூடியூபோட கிரியேட்டர் மிஸ்டர் நிர்மல் குமார் அவங்க நாங்கள் எல்லாம் தான் இப்போ இங்கே யூடியூப் வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
அதே மாதிரி நாங்கள் எங்களுக்கு சேர்ற
ஸோ எல்லாருமே யூடியூப் எடுத்துகிட்ருக்கோம்.
இன்னொரு வீடியோவில்
அது அவங்களோட சேனலுக்காக பேட்டி எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ நம்ம நம்மளோட சேனலுக்காக எடுத்துகிட்ருக்கோம்.
நீங்களும் வந்து குடும்பத்தோட இந்த காவேரிக்கு பக்கத்துல உள்ள மூன்று தலங்களையும் வந்து பாருங்க. உங்களுக்கும் வந்து நான் சொன்ன மாதிரி எல்லா நம் எல்லா பலன்களும் கிடைக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நல்ல முறையா நடக்கும் அப்படின்னு நானும் அகத்தியர்கிட்டையும் நம்ம உயிரா நினைக்கிறேன் சிவபெருமான்ட்டையும் வேண்டிக்கிறோம். இதே மாதிரி நம்ம.